பகவான் இதை சொல்லி சொன்னார், ஒரு வார்த்தையில் இந்த ராமாயணத்தை நாம் சொல்ல வேண்டும் என்றால் சாந்தம் என்றார், பீஸ். என்னால் ராமபிரான் சாந்தமே வடிவானவர். எத்தனை கஷ்டங்கள் வந்தபோது, எத்தனை இன்பங்கள் அவர் வழியில் வந்தபோதும், இன்பமோ துன்பமோ எதுவும் அவரை அவருடைய அமைதியை பாதிக்கவில்லை. எப்பொழுதும் சாந்த உருவாக இருந்தார். ஸ்ரீ கிருஷ்ணரிடம் அப்படி ஏதாவது இருக்கிறதா? ஜராசந்தன் சொல்கிறானா, ஒருவர் ஜராசந்தனிடம், இத்தனை பேர் இந்த விழாவில் கூடியிருக்கிறார்களே, இதில் கிருஷ்ணனை நாம் எப்படி அடையாளம் காண்பது என்று கேட்டபோது ஜராசந்தன் சொன்னானா, சதா புன்முறுவல் பூத்துக்கொண்டே ஒருவர் இருப்பார், அவர்தான் கிருஷ்ணர்.